Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸாக அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் மேஷ்மெல்லோ, டோலா சில்க் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இல்லோ இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full marshmallow joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் நான் ரிப்பீட்டடாக சொல்லியிருக்கேன், நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நல்ல ஒரு mehndi green coffee brown combination. காம்பினேஷனே different அழகாக இருக்குல்ல? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நேற்று போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் அக்கா இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டீங்க. இன்னைக்கு போடுற வீடியோவில் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன வயலட் க்ரீன், நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் கிரீன் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? இந்த வைர ஊசி வைர ஊசி பேட்டர்ன் ஒன்று போய்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன சோயா பீன்ஸ் பிங்க், நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி இதாக இருக்குது. பாந்தினி ஸ்டைலில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நேற்று போட்டிருந்த பாந்தினி எல்லாம் பயங்கர ஒரு டிமாண்ட் புக்கிங். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன் வயலட் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? நல்ல ஒரு கலம்காரி ஸ்டைலில் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஒரு பிளட் ரெட், அதில் நல்ல ஒரு பேரட் டிசைன் வந்து இந்த வைர ஊசி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark grey navy blue combination செம்மையாக இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. கலம்காரி ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு டார்க் லாவெண்டர், அதாவது நவாப்பழ கலர், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? பட்டு சாரியில் வர்ற கலர் காம்பினேஷன். சிம்பிள் ஃபங்க்ஷன் கூட இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணிக்கலாம். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. நல்ல ஒரு கோலங்கள் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆனால் லைட் லாவெண்டர் பிங்க் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க், நல்ல ஒரு ஜாமெண்ட்ரி பேட்டர்னில் சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. பிடிச்ச பிளாக், பிளாக்ல அந்த கலம்கரி ஸ்டைல் வந்து நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப வேற லெவல். இதோட price three hundred only. Maroon green காம்பினேஷனே வேற லெவலில் இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மேஷ் மெல்லோ. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கிரீன், செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு நாராயண் பேட்டர்ன் அந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன பீகாக் ப்ளூல double side border pattern, bandhani style வேற லெவலில் இருக்கு. பாந்தினி கலெக்ஷன்ஸ் நேற்று போட்டது பயங்கர ஒரு டிமாண்ட் புக்கிங். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல கலம்கரி ஸ்டைலில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். அதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூல நல்ல ஒரு ஃபிளாரசன்ட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் வந்து பார்டர் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பீகாக் டிசைன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா கலர் காம்பினேஷனுமே செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைல் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ செம கலர் பயங்கர ஒரு அப்பீலிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் வைலட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு leaf green bottle green combination செமையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்னில் வைர ஊசி பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ஆக்சுவலாக அந்த சாரியில் வந்து இந்த மாதிரி அங்கங்கே இருக்கிறனால இதோட price two fifty only. Then brown pink combination டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? இது வரைக்கும் நான் பார்க்காத கலர் காம்பினேஷனாக தெரியுது. இதோட price three hundred only. Blue red combination செமையா இருக்குல்ல? மேஷ் மெல்லோ. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு மான் டிசைன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ரெட்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆனால் ஒயின் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஹரிசாண்டல் பேட்டர்னில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட price three hundred only. Parrot green blue combination செமையா இருக்குல்ல? சென்டர் ஒரு டிசைனும் டபுள் சைட். இந்த டிசைன் பயங்கர ஒரு ஹிட் டிசைன் நம்ம ஷாப்ல. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன light chocolate brown wooden brown combination செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன டொமேட்டோ பிங்க் பாந்தினி ஸ்டைல் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பாந்தினி பேட்டர்னில் கலர்ஸ் எல்லாமே பயங்கர பயங்கர ஒரு அப்பீலிங். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன கிரே ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட price three hundred only. Dark distemper green, அதில் லீஃப் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஜாயிண்ட் சாரியில் நான் ரிப்பீட்டட் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நம்ம ஷாப்பில் எப்படின்னா ஒன் தேர்டாக தான் சேல் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சம்திங் வரும். ஜாயிண்ட்னால ஒன் தேர்ட். அதுலேயும் நம்ம ஷாப்பில் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆனால் ஒயின் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ஸ்டஃப் பார்த்தீங்களா? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. நல்ல ஒரு மைசூர் சில்க் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட். அழகான பாசிப்பருப்பு க்ரீனில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான light chocolate brown double side border pattern floral pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு மெஹந்தி கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ பீகாக் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த சாரியில் பெரிய பியூட்டி என்னன்னா சிங்கிள் ஃப்ளீட்ல கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட price three hundred only. Lavender green combination செமையா இருக்குல்ல? கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு light chocolate brown green combination அழகாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் உடன் ப்ரௌன் பிளாக் நல்ல ஒரு டபுள் சைட் மெரூன் பார்டர். பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட price three hundred only. Friends, இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.